அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு ஜோதிட ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பலன்களை பொறுத்து இந்த வாரம் நமக்கு சிறப்பான பலனாக இருக்குமா, தொழிலில் எப்படி இருக்கும், நாம் எந்த காரியத்தையாவது புதிதாக தொடங்கலாமா அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கும் நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, வினை பயனை அறுக்கக்கூடிய வியாழ பகவான அதிபதியாக கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறாம் வீட்டில் இருக்காரு. குவாரி நடத்துகிறவங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு நல்ல ஒரு மேன்மையான நிலைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அரசாங்க ஒப்பந்தங்களை உங்களுடைய அனுகூலமான நடவடிக்கை மூலமாக அடைவீங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய போகுது. சந்திரனுடைய இடமாற்றங்கள் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தினருடைய சந்தோஷத்திற்காக இரவு பகலாக நீங்கள் உழைப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்காரு. துணிச்சலோடு சில முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதாவது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே இருப்பீங்க. இந்த விஷயம் நமக்கு கை கூடுமா கை கூடாதா, பிரச்சனையாகுமா அப்படின்னு நிறைய குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் துணிவோடு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையான பலனையே கொடுக்குங்க.
குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் விட்டு கொடுத்து போவீங்க. சாதாரணமாகவே விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனாலும் ஒரு ஒரு சில நேரத்தில் அந்த தன்மையை நீங்கள் மறந்து உங்களுடைய கோபத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமை இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் நீங்கள் குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து பிரச்சனை வராமல் சுமூகமாக எதையுமே செய்து முடிப்பீங்க. புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. பிள்ளைகளுடைய படிப்பில் அக்கறை காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். பெற்றோர்களை பெருமைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். குரு ஆறாம் வீட்டில் இருக்காரு. தள்ளி போன திருமணங்கள் சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடந்தேறும். புதிய வாகனம் வாங்கிறதுக்கான நேரம் உங்களுக்கு இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். மனைவி பிள்ளைகளுடைய விருப்பமான நீங்கள் விருப்பமான நேரத்தை செலவிடுவீங்க. அவங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியிலேயே வச்சுப்பீங்க. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காரு. இள வயது ஆணும் பெண்ணும் ஒருவருக்கு ஒருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட கடுமையாக போராடி திருமணத்தை நடத்தி கொள்ளக்கூடியவர்களா சாமர்த்தியசாலியா இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. சனி மூன்றாம் வீட்டில் இருக்காரு. இதனால உங்களுக்கு நில விற்பனை அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளுடைய கல்விக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. கேது பத்தாம் வீட்டில் இருக்காரு. நண்பர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு சுணக்கம் இல்லாமல் பணம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம சந்திராஷ்டம நேரங்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியில் போகிறீங்க, ஒரு செயலை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. நீங்கள் மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒரு வாய் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட கவனமாக இருங்க. அது உங்கள் பக்கமே எதிர்மறையாக கூட திரும்பலாம். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே கவனத்தோடு இருக்கிறது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் தனுசு என்று பதிவிடுங்க. பண வரவிற்கு குறைவு இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சகோதர வகையில் இருந்து வந்த சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு உண்டாகும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்குது அப்படின்னா சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் உண்டாகும். அலுவலகத்தில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேறு ஊருக்கு இடமாறுதல்கள் கிடைக்கும். அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் கூட பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமானதாக காணப்படும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நீங்கள் நடந்து கொள்வது அவசியங்க. முயற்சிகளில் கூடுதல் கவனம்.
நீங்கள் புதிய முயற்சிகளை கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். அதே போல் புதிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நான்கு, ஏழு. உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் விடியற்காலை முதல் பதினைந்து நீங்கள் மதியம் ஒரு மணி வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர். உங்களுக்கு பரிகாரமாக தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சனி உங்கள உங்களுக்கு சந்திரன் ராசியில இருந்து மூன்றாவது வீட்டில் இருக்காரு. எனவே கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. சீரான தினசரி வழக்கங்கள் இந்த வாரம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய உடல் பருமனையும் குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா திட்டங்களிலுமே முதலீடு செய்வதற்கு முன்பு நீங்கள் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்கிறது நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு முன்னால் வரக்கூடிய வாய்ப்புகள் பின் பின்னால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் எதிர்காலத்தில் தாங்கிக் கொள்ள நேரிடலாம் அப்படின்னு சொல்லப்படுவதால் இது போன்ற எச்சரிக்கையாக சொல்லப்படுது. மேலும் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் அடிப்படையிலேயே அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது குடும்பத்தில் புதிய வாகனம் வாங்குதல், வீட்டு சூழல் இவை எல்லாமே உங்களுக்கு இப்போ அனுகூலமான சூழ்நிலைகளை உண்டாக்கி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பினரும் திருமணமாகாதவராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய திருமணத்தை இப்போது சீக்கிரத்திலே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல உணவுகளை உண்ணக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டு வேலைகளை தீவிரமாக பங்கேற்பீங்க. இதன் காரணமாக நீங்கள் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் தொழில் அப் அப்பாவித்தனத்தை பயன்படுத்திக்கலாம். ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் அல்லது உங்களுடைய தொழில் தொடர்பான சில திட்டங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால அந்த விஷயங்களை உங்ககிட்டயே வைத்து கொள்வது நல்லது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக சொல்லப்படுதுங்க. தொலைநோக்கு சிந்தனை உடையவங்க அதே நேரத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த விஷயமா இருந்தாலும் செயலாற்றக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த வாரம் எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கக்கூடியதாக இருக்கும், பகைகள் விலகக்கூடியதாக இருக்கும். அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. அதே போல் எல்லா வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தர்ம சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி போகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலமாக உதவி கிடைக்க பெறுவீங்க.
குடும்பத்தில் உற்சாகம் உண்டாகும். மேலும் மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சிகரமான நிலை காணப்படும். பிள்ளைகளின் துணையால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் பிள்ளைகள் அதை பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம். பேச்சின் இனிமை சாதுரியத்த சாதுரியத்தால் உங்களுக்கு எளிதில் காரியங்கள் கைகூடும். பெண்களுக்கு எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு உண்டாகும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஸ்ரீ ராகவேந்திரரை வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதி உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்திலும் நீங்கள் யாருக்காகவும் பயந்துக்க வேண்டாம். தைரியமாக நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்படியாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பலன்கள் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி காண முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிற உங்களுடைய ராசியை பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற தகவல்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.